Hi, this is Atharva. Like, comment, share and subscribe Kalakkal Cinema. Thank you.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம சினிமா ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் பார்க்க போறோங்க. அதுல ஃபர்ஸ்ட் நியூஸ் யாரை பத்தினா நம்ம rashmika mandanna பத்தி தாங்க. ஸோ எஸ், எல்லா பசங்களோட கனவு கன்னியா இருக்காங்க. ஒரே ஒரு படம் தான் கீத கோவிந்தம் அப்படின்னு சொல்லிட்டு vijay deverakonda காம்பினேஷன்ல நடிச்சாங்க. ஒரே ஒரு பாடல், அந்த பாட்டுல வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு பாய்ஸ் மட்டும் இல்லாம தமிழ் பசங்களோட கனவு கன்னியா மாறிட்டாங்க நம்ம rashmika mandanna. ஸோ அதுக்கப்புறம் நிறைய நிறைய படங்கள் கமிட் ஆகி தொடர்ந்து நடிச்சிட்டே இருக்காங்க. ஸோ எஸ், ரெண்டாவது முறையும் வந்து பாத்தீங்கன்னா டியர் காம்ரேட்ல அது மறுபடியும் vijay deverakonda இணைஞ்சே நடிச்சாங்க. ஸோ எஸ், மறுபடியும் வந்து ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்காக நம்ம rashmika mandanna Chennai வந்திருந்தாங்க. ஸோ எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா நிறைய வந்து இன்டர்வியூஸ்ல டியர் காம்ரேட் டியூரிங் டைம்ல நிறைய இன்டர்வியூஸ்ல அழகா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசி எல்லாத்தையும் இன்னும் கவர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முடியும். ஸோ இந்த மாதிரி டைம்ல அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்த நம்ம rashmika mandanna ஃபன்னான ஒரு விஷயத்த அல்டிமேட்டா பண்ணிருக்காங்க. ஸோ எஸ், எப்பவுமே அவார்ட் ஃபங்க்ஷன் வந்தா நம்ம சும்மா விடுவோமா, ஏதாவது கேள்விகள் கேட்டு கண்டென்ட்டா மாத்திடுவோம் இல்லையா? ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒரு மூணு ரோஸ் கையில கொடுத்து ஃப்ரெண்ட்ஷிப், லவ், மேரேஜ் இந்த மூணு நீங்க யாருக்கு இண்டஸ்ட்ரியில கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு விஜய் தேவரகொண்டாக்கு ஃப்ரெண்ட்ஷிப் கொடுப்பேன், விஜய் சேதுபதிக்கு லவ் கொடுப்பேன் அண்ட் தளபதி விஜயை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா Vijay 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 காம்பினேஷன்லேயே வந்திருக்கு. ஸோ rashmika mandanna இந்த Vijay அப்படிங்கிற பேர் விடாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களும் சொல்லி ஒரு பயங்கரமான ஒரு ஜோஷா இருக்கு. ஸோ எல்லா தளபதி ஃபேன்ஸும் rashmika mandanna ஆல்ரெடி நடிப்பாங்க அப்படின்னு நினைச்சாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி அது நடக்கல. இதுக்கப்புறம் மேபி காம்பினேஷன் வரதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி பயங்கரமான டாக்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ் என்ன வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த பொங்கலுக்கு, அதாவது டூ தௌசண்ட் நைன்டீன் பொங்கலுக்கு நம்மளோட பேட்டை அண்ட் விஸ்வாசம் ஒரு பயங்கரமான போட்டியா அமைஞ்சுது. அதே மாதிரி அடுத்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி பொங்கலுக்கு தர்பாரோட எந்த படம் போட்டியா வரப்போகுது அப்படிங்கிறதுல எல்லாருமே ஆவலா காத்துட்டு இருக்காங்க. ஆவலா காத்துட்டு இருந்த இந்த டைம்ல நம்ம தர்பாரோட அவங்க மருமகனான தனுஷ் அவங்களோட பட்டாசு படமே வரப்போகுதுப்பா அப்படிங்கிற மாதிரி டாக் எல்லாம் பயங்கரமா போயிட்டு இருந்தது. ஸோ இந்த டாக் எல்லாம் வெறும் டாக்காவே போக போகுதுன்னு நினைக்கிறேன். Because அது ரூமர் தான், கண்டிப்பா கிடையாது. எப்படி நான் வந்து என்னோட மாமனார் கூட போட்டி போடுவேன் ஒரு பக்கமும், இவங்க ஒரு பக்கம், நான் எப்படி மருமகன் கூட போட்டி போடுவேன் ஒரு பக்கமும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நம்ம டேட்ஸை பிரிச்சு எடுத்துக்கலாங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. ஸோ எஸ், எல்லாத்துக்குமே தெரியும் தர்பார் வந்து நம்ம முருகதாஸ் இயக்கத்துல ஒரு பயங்கரமான திரைப்படமா வரப்போகுது. அண்ட் ரொம்ப வருஷங்கள் கழிச்சு நம்ம தலைவர் வந்து ஒரு காப்பா நடிக்க போறாரு. ஸோ இதனால பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஸோ எந்த படமுமே போட்டி போட விரும்ப மாட்டாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா பொங்கலை முன்னிட்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி தர்பாரும் ஜனவரி பதினேழாம் தேதி பட்டாசும் வெளியிட போறாங்களாம். ஸோ அது மட்டும் இல்லைங்க, இப்போ ஒரு சின்ன நியூஸ் வந்து பரவலா கசிஞ்சு வந்துட்டு இருக்கு. என்ன நியூஸ் அப்படின்னா தர்பாரோட ரன்னிங் டைம் தாங்க. ஸோ தர்பார் வந்து ரன்னிங் டைம் என்னன்னா ரெண்டு மணி நேரம் முப்பத்தி ஏழு நிமிஷம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ரெண்டு மணி நேரம் தலைவரோட தரிசனம் கன்ஃபார்ம் ஃபார் பொங்கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் வந்து பயங்கர ஆவலா காத்துட்டு இருக்கேன் தர்பார் படத்துக்காக. ஸோ நீங்க தர்பார் அண்ட் பட்டாசுல எந்த படத்துக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.